நாங்க பைக் எடுத்து ரைட் அடிப்போம், ரைடுல ரைட் கையில பார்ட்டில முடிப்போம். பாடுவனா போடுவனா வெயிட்டா ஃபைட் ஒன் பஞ்ச்ல கெளிப்போம்.
ஏய், என்ன இப்படி வேர்க்குது உனக்கு?
போடு, வேர்க்காது போடு.
என்னத்த போடணும்?
டேய் எருமை மாடு, ஏசி போடு.
அப்படி சொல்லி தொலை. அத போடுற பாரு.
எல்லாம் அப்படியே எதையாவது அமுக்கு.
எதை அமுக்குறது? ஓட்டைய எதை இருக்கு? ஓட்ட ஓட்ட இருக்கு.
எது?
இன்பத்து பாலு நீ இந்திர நாளு வந்து.
நான் வீரமா முனிவேன், ஒரு முத்தமா தருவேன் இங்க மண்.
ஏய், டெய்லி காலேஜ் வரது எனக்கு போர் அடிக்குதுடி.
எனக்கும் தான்டா.
சரி, நான் ஒரு நாள் காலேஜ் லீவ் போட்டா நீ என்ன பண்ணுவ?
வேற பையன் கூட போயிடுவேன்.
பாவாடை கட்டி நிற்கும் பாவலரு பாட்டு நீ. தேக்கு மர ஜன்னல் நீ, தேவலோக மின்னல். கட்டில் அருந்த வாழு குறும்பு தேழு ஆனாலும்.
அப்படி பார்க்காதே, அப்படி மட்டும் பார்க்காதே, எதுவும் சொல்லாதே.
மலையாய் எழுந்தேன் நான்.
நான் இப்பொழுது சுவடை.
ஏ ரீல்ஸ் அக்கா, ஆர்சிபி ஜெயிச்சிருச்சு.
அதனால என்னடா, சிஎஸ்கே எப்பவுமே மாஸ்.
இருந்தாலும் நாங்க தான் இப்போ இந்த சீசன்ல மாஸ் காமிக்கிறோம்.
பரவாயில்ல மாமே, வரட்டா?
பா.
என்ன?
கண்ணு தாண்டி எப்படி அவ்வளோ அழகா அதுக்கு மை போடுற? ஒவ்வொரு தடவை பாக்குறப்ப உன் கண்ணு புதுசா இருக்கு.
அதுக்கு காரணம் என் கண்ணு இல்ல, உன் கண்ணு.
உன்னை நம்பி வந்த பொண்ணு ராஜா, நல்ல மெல்ல பார்த்துக்கோ.
அதெல்லாம் ஊரே பொறாம போற மாதிரி பாத்துக்குவேன் அத்தை.
உனக்காக என்ன வேணாலும் செய்வா, சொல்றதை கேட்டு நடந்துக்கோ.
பட்டா கத்தி தூக்கி இப்ப மிட்டாய் நறுக்கிற பட்டா கிறுக்கிற.
மயக்கத்தே பஞ்சவர்ணம். இஞ்சி பழ.
சில்லென சில்லென நீர்த்துளி பட்டு மெல்லென மெல்ல
சொல்லுது சொல்லுது மெல்லிசை மெட்டு.
அப்படின்னா உங்களுக்கு காதல்ல நம்பிக்கை இல்லை.
யார் சொன்னா? காதலன் ஒழுங்கா அமைஞ்சா காதல் ஏன் வராது?
குமரி பூண்டிக்கு வருவியா? குளி கன்னத்துல இச்சு நூறு தருவியா? என் அந்த புறம் எங்கும் சாரல் அலைகள். மழையோடுதான் வெயில் சேர்ந்ததே.
மலரா மலரா நான் எந்த
Okay. Come back. Uh-huh.